நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இந்தியாவோட லடாக் பகுதியில் இருக்கிற விமான எல்லைக்குள்ள சீன போர் விமானங்கள் இரண்டு கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி எல்லை மீறியதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் மத்தியில் கடந்த சில தினங்களா கொஞ்சம் கொஞ்சமா உரசல் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. கொரோனா பரவல் காரணமா சீனாவை அமெரிக்கா கடுமையை எதிர்த்து வர்றாங்க. இதில் அமெரிக்காவுக்கு இந்தியா ஆதரவு அளிச்சுட்டு வருது. கொரோனா காலத்தில் சீனாவிலிருந்து வெளியேற சில நிறுவனங்களை தங்கள் பக்கம் இழுக்க இந்தியா முயற்சி பண்ணிக்கிட்டு வர்றாங்க. ஸோ இதனாலையும் இந்தியா மீது சீனாவுக்கு பெரும் கோபம் இருக்கு. இந்நிலையில தான் இந்தியாவோட எல்லையில சீனா கடந்த வாரம் அத்துமீறினாங்க. அதன்படி சிக்கிம் எல்லையில இந்திய வீரர்களுக்கும் சீன வீரர்களுக்கும் மத்தியில சண்டை வந்துச்சு. சிக்கிம் பகுதியில் இருக்கிற நகுலா அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் இந்த சண்டை நடந்திருக்கு. ஸோ கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி கூட நடு இரவுல இந்த சண்டை நடந்ததுனால அப்போது இருந்தே அங்கு பதற்றமான சூழ்நிலை நிலவிக்கிட்டு தான் இருக்கு. இந்த சண்டை பேச்சுவார்த்தை மூலம் சரி செய்யப்பட்டுச்சு. ஆனாலும் இன்னும் அங்கே பதற்றம் இருந்துகிட்டு தான் இருக்கு. 5000 மீட்டர் உயரம் இருக்கிற மலைப்பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லை பகுதியில் தான் இந்த சண்டை நடந்திருக்கு. முதல்ல வாய் தகராறாக நடந்த இந்த சண்டை அதற்கு பின்னாடி கற்களை கொண்டு தாக்கியிருக்காங்க. ஸோ அதற்கு பின்னாடி தான் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்காங்க. இருந்தாலும் இதில் யாருமே பலியாகலை, சில வீரர்கள் மட்டும் காயமடைந்ததாகவும் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் திபெத்தை சீனாவின் ஒரு பகுதி அப்படின்னு பல வருஷமாக அந்த நாடு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. அதோட எவரெஸ்ட் சிகரத்தோட பெரும்பகுதியை திபெத் வரைபடத்திற்கு சீனா மாற்றிருக்காங்க. ஸோ இது சம்பந்தமாக புதிய வரைபடம் ஒன்று கூட வெளியிட்டிருக்காங்க. எவரெஸ்ட் சிகரத்தை திபெத்திற்கு கீழ் வருவதாக காட்டுனாங்கன்னா அதை எதிர்காலத்தில் தங்கள் பக்கம் மாற்றிக்கிறலாம் அப்படின்னு சீனா நினைக்கிறாங்க. முதல்ல எவரெஸ்ட்டை திபெத் நாட்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்லிட்டு ஸோ அதற்கு பின்னாடி சீனா அபகரிக்க நினைக்கிறாங்க போல. திபெத் நாட்டுக்கு இதனால சீனா தொடர்ந்து அழுத்தம் கொடுத்துக்கிட்டே வர்றாங்க. எவரெஸ்ட் சிகரத்தை கைப்பற்றிட்டாங்கன்னா அது பாதுகாப்பு ரீதியிலான சீனாவுக்கு ஒரு பெரிய பலன் அளிக்கும். ஸோ இதனால் எவரெஸ்ட்டை மொத்தமாக கைப்பற்றுற வகையில் சீனா இந்த செயலை பண்ணிக்கிட்டு வர்றாங்க. ஆனால் இந்த பகுதிகள் எல்லாம் இந்தியாவிற்கு கீழ் வரக்கூடிய பகுதிகள் தான். அந்த மேப்பை மாற்றி சீனா வெளியிட்டிருக்கிறது அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இதுதான் இந்த இரண்டு நாடுகளுக்கும் ஏற்பட்ட இரண்டாவது உரசல் அப்படின்னு சொல்லலாம். இந்நிலையில தான் மூன்றாவது முறையாக ஒரு உரசல் ஏற்பட்டிருக்கு. தற்போது சீனா இந்தியாட்ட அத்துமீறி இருக்காங்க. அதாவது இந்தியாவுடைய லடாக் பகுதியில் இருக்கிற விமான எல்லைக்குள்ள சீன போர் விமானங்கள் ரெண்டு கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி எல்லை மீறியதா தற்போது தகவல் வெளியாகிருக்கு. கடந்த 5ஆம் தேதி இந்த விமானங்கள் ரெண்டும் இந்தியாவுடைய லடாக் எல்லைக்குள்ள புகுந்திருக்கு. மதிய வேளையில தான் உள்ளக்க வந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்திய போர் விமானங்கள் ரெண்டு சுகாய் விமானங்கள் அந்த இடத்துக்கு ரோந்து போயிருக்கு. ஸோ ஆனால் அதற்குள்ள அந்த ரெண்டு விமானங்களும் அங்கிருந்து போயிட்டாங்க. இதில் எந்த விதமான தாக்குதலும் நடக்கலை. சீன விமானப்படை இது தொடர்பாக எந்த விளக்கத்தையும் கொடுக்கல. சீனா அடுத்தடுத்து இப்படி எல்லையில் அத்துமீறுறது ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. சீனாவுக்கு எதிராக ஏற்கனவே அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜெர்மனி, மலேசியா ஆகிய நாடுகள்லாம் கடும் கோபத்தில் இருக்காங்க. இந்நிலையில தற்போது அடுத்த திருப்பமா இன்னொரு பக்கம் இந்தியாவோட சீனா சண்டை போட தொடங்கிட்டு இருக்கு.
இதற்கு இந்தியா எப்படிப்பட்ட ஒரு பதிலடியை கொடுக்க போகுது, என்ன மாதிரியான நடவடிக்கையெல்லாம் எடுக்க போகுது, எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இருந்தாலும் கண்டிப்பாக கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் ஒருவேளை இந்தியாவுடைய பதிலடி தாறுமாறாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இந்தியர்கள் மத்தியில் இருக்குது. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.